S R H food சேனலின் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம், கத்திரிக்காய் தொக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், சாதம் நல்லா மலர்ந்து இருக்குது பாருங்கள். இது கூடவே சிப்ஸ் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் தொக்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கூடுதலாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு. நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுது. ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் வந்து பெரிய சைஸு, நீள் வாட்டத்தில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இங்கே பாருங்கள், அஞ்சு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அப்படியே சேர்த்துருங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கல் உப்பு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், பாதி அளவு தான் வதங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், பெல்ட்டு போடாமலே அப்புறம் மூடி வைங்க. இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினா தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டு அரிசி நார்மல் அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வடிய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள். இங்கே பாருங்கள், முக்கால் டீஸ்பூன் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனியாத்தூள் இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன், ரெண்டு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி. இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நாலாவது டம்ளர் தண்ணி. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்து செக் பண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துருங்க. தட்டு போட்டு மூடி வைங்க. தண்ணி நல்லா கொச்ச வரக்க அரிசி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வடிய வச்சுருக்கேன். இந்த அரிசி அள்ளி எல்லா அரிசியும் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடுங்க. இன்னொரு டைமு உப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம அப்படியே குக்கரை மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பெல்ட்டெல்லாம் போட்டாச்சு. அப்படியே மூடி வைங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு விசில் வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சாதம் ரெடியாக இருக்குது. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டை கிராம்பெல்லாம் எதுவுமே இல்லாமல் தக்காளி மட்டும்தான் இருக்குது. சூப்பரான சாதம் ரெடியாக இருக்குது. தக்காளி சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எங்கே பாருங்கள், தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க.
thank you friends.